நண்பர்களே, உங்கள் எல்லோருக்கும் தெரியும், பூமி தன்னைத்தானே சுற்றுவதற்கு இருபத்தி நாலு மணி நேரம் தேவை. தன்னைத்தானே சுற்றுவதற்கு இருபத்தி நாலு மணி நேரம் தேவை. இதனால் இரவும் பகலும் உருவாகின்றன. ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரத்தில், அதாவது ஆயிரத்தி நானூத்தி ஆயிரத்தி நானூத்தி நாற்பது நிமிடங்கள், அதாவது eighty six thousand eighty six thousand four hundred வினாடிகள் உள்ளன. பூமி சூரியனை ஒருமுறை சுற்றுவதற்கு ஒரு வருடமாகும். பூமி சூரியனை வள வலம் வரும்போது நம் வயதில் ஒரு வயது கூடுகிறது. நாம் எல்லோரும் பூமியில் வாழ்வதால் இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டே இருக்கும். வினாடிகள் பறக்கும், நிமிடங்கள் பறக்கும், மணித்துளிகள் பறக்கும், நாட்கள் பறக்கும், வாரங்கள் பறக்கும், மாதங்கள் பறக்கும், ஆண்டுகள் பறக்கும். இந்த பறந்து கொண்டே இருக்கும் நேரத்தை இந்த பறந்து கொண்டே இருக்கும் நேரத்தை நம்மால் கட்டுப்படுத்த முடியுமா? முடியாது. ஆனால் நம் வாழ்வில் உள்ள நேரத்தை நம்மால் பயன்படும் படுமையான பணிக்கு நம்மால் நீந்த முடியும், உட்படுத்த முடியும். என்னுடைய அறிவுரை என்னவென்றால், பறக்கும் நாட்களை, பறந்து கொண்டிருக்கும் நாட்களை வாழ்க்கைக்கு பயன்படுமாறு உபயோகிப்போம். நண்பர்களே, நண்பா, நீ வெற்றடைவாய்.